காவியம் பாடவா காதலே.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நடந்து முடிந்த பொங்கல் போட்டியில் பரிசளிப்பதற்கு கமிட்டி தலைவர் மேடைக்கு வரவும். அனைவரும் அவருக்கு பலத்த கரகோஷம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் தலைவரே.
ஆ, வணக்கம்பா. பரிசு அறிவிச்சிருவோமா?
ஆ, சரிங்க தலைவரே. மம்மி, அந்த 3 லேக்ஸ் கேஷ் பிரைஸ் யாருக்கு கிடைக்கும்? வேற யாருக்கு, அந்த சரோஜாக்கு தான் கிடைக்க போகுது. அவ தானே அதிகமான போட்டியில ஜெயிச்சிருக்கா. மம்மி, அவளை விட அதிகமா ஜெயிச்சவங்க இங்க யாருமே இல்லையா? இல்லையே, என்ன பண்ணி தொலைக்க? அவளை மட்டும் எப்படியோ ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்ப கடைசியில பார்த்தா அவ தான் 3 லட்சத்தையும் வாங்க போறா. ராசாத்தி அக்கா, அந்த 3 லட்ச ரூபா பரிசை நான் தான் வாங்க போறேன். எப்படி? எப்படி நீ வாங்குவா? இந்த போட்டியில யார் அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவியலுக்கு தானே அந்த 3 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காவே. நான் தான் அதிகமா ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசுன்னு வாங்கியிருக்கேன். அதனால எனக்கு தான் அந்த 3 லட்ச ரூபாய் வரும். செல்லம்மா சித்தி, அப்படிலாம் கிடையாது. யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அதிகமா வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த 3 லேக்ஸ். இல்ல இல்ல, யார் அதிகமா ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த 3 லட்சம். எனக்கு கிடைக்கும், இல்லைன்னா என் பிள்ளைக்கு தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சா கூட பரவாயில்லையே, அந்த சரோஜா கிடைக்கிறது தான் எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ராசாத்தி அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த பரிசு எனக்கு தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கலனாலும் நம்ம போராட்டம் பண்ணுவோம், சரியா? ம், சரி சரி. மாமி, அவங்க தான் ஏதோ சொல்றாங்க, நீ அதை நம்புறியா? பிரியங்காம்மா, பரிசு இவளுக்கும் கிடைக்கக்கூடாது, அவளுக்கும் கிடைக்கக்கூடாது. இதான் என்னோட ஆசை. நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவிய ஜெயிச்சிருந்தா நம்மளுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். மத்தவிய ஜெயிக்கிறதுல நம்மளுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? இதுக்கு தான் தான் ஜெயிக்கிறதுக்கு கேம் விளையாடணுங்கிறது. அடுத்தவிய ஜெயிச்சிடக்கூடாதுன்னு விளையாண்டா இப்படிதான் இருக்கும். இப்போ எதுக்கு இப்படி சொல்றீங்க? நான் நாட்டு நடப்பதான் சொன்னேன். நிறைய பேரு இப்படிதான் இருக்காவே. தான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, அடுத்தவிய ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற பொறாம. இப்படி இருந்தாலே உருப்படுமா? இல்ல வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை அமையுமா? இப்படிப்பட்ட எண்ணம் வச்சிருந்தா யாருமே கூட கடைசி வரையும் இருக்க மாட்டாவ. புருஷனும் இருக்க மாட்டா, புள்ளையும் இருக்காது. இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. ஏ புளியங்கா, நான் ஒண்ணும் உன்னையும் உங்க அம்மையும் சொல்லல. பொதுவா நாட்டுல நடக்கிறத சொல்லு. உனக்கே கோவம் வருது, அப்ப நீ மத்தவிய ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறியோ? நான் அப்படிலாம் ஒண்ணும் நினைக்கல. நான் ஜெயிக்கணும் தான் விளையாண்டேன். அப்புறம் எதுக்கு உனக்கு கோவம் வருது? சமந்தி, நீங்க அப்படி நினைக்கிறீங்களோ? சே சே, அப்படிலாம் இல்ல சமந்தி. நான் ஜெயிக்கலனாலும் மத்தவியலாவது ஜெயிக்கணும்னு தான் நினைக்கேன். ஓ, அப்படியா? சரி சரி. மம்மி, பாத்தியா மம்மி, நம்ம பேசுறத கேட்டுட்டு தான் இது இப்படி பேசுது. சரி சரி, அமைதியா இரு. சரி, ஆத்தாலும் மவளும் சரியான விஷ பாம்பு மாதிரி. அவ ஜெயிச்சிட்டாளே அவ ஜெயிச்சிட்டாளேன்னு புலம்பிட்டு நிக்காளுவே. முடிஞ்சா ஜெயிக்க வேண்டியதானே எல்லா போட்டியிலையும். இந்த புளியங்காலுக்கு வீட்டிலேயே ஒழுங்கா வேலை செய்ய வராது. இவ விளையாடி அப்படியே சேர்த்து கிழிச்சிருவா. இவ ஆட்டக்காரி இவளுக்கு மேல. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என் அண்ணன் பிள்ளை என்ன மாதிரி பேசியாள்வே. நானே என் அண்ணன் பிள்ளை ஜெயிச்சதுல சந்தோஷத்துல இருக்கேன். இவ ரெண்டு பேருக்கு வயிறு பத்திட்டு தான் எரியுது. என்ன நல்லா எரியட்டும். ஏய், 3 லட்சம் ரூபாய் பரிசு யார் ஜெயிப்பா?
கண்டிப்பா அது நீ இல்ல குதிரவாலு.
எதுக்கு இப்படி சொல்றா?
குதிரவாலு, கண்டிப்பா இந்த 3 லட்சத்தை வாங்குறவங்க அறிவாளியா இருப்பாங்க, திறமசாலியா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. இதுல ஒண்ணு கூட உனக்கு இல்ல குதிரவாலு. அதனால நீ இந்த போட்டியில ஜெயிக்க மாட்ட.
இங்க பார், இந்த வருஷம் பொங்கல் போட்டியில நான் தோத்துட்டேன். ஆனா அடுத்த வருஷம் பொங்கல் போட்டி ஒண்ணு இருக்கு. அதுல எல்லாத்துலயும் ஜெயிச்சு நான் இதே மாதிரி 3 லட்ச ரூபாய் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு.
அடுத்த வருஷம் இந்த மாதிரி பொங்கல் போட்டியே நடத்தலையாம். அத நேத்துக்கே முடிவு எடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, நான் இருந்தாலும் விளையாடி ஜெயிப்பேன்.
நடத்தாத போட்டியில எப்படிம்மா வந்து ஜெயிப்ப?
எப்படியாவது ஜெயிப்பேன். இந்த ஊர்ல மட்டும் தான் பொங்கல் போட்டி நடத்தியாவ்ளோ. வேற ஏதாவது ஊர்ல போய் நான் கலந்துக்கிட்டு ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு தான் வருவேன்.
கவலைப்படாத குதிரவாலு, கப்பு தானே வேணும், கடையில போய் வாங்கிக்கலாம்.
சரி, ரொம்ப தான் சீன் போடுறேன்.
வாழ்த்துக்கள்ப்பா. இந்தப்பா தம்பி, வாழ்த்துக்கள். என்ன இந்த மாதிரி நீ நிறைய பரிசு வாங்கணும்.
சரி தாத்தா. முதல் பரிசை வென்றவர் அஜய்.
தம்பி வாழ்த்துக்கள்ப்பா.
Thanks தாத்தா. அடுத்தது பெண் குழந்தைகளுக்கான ஸ்கிப்பிங் போட்டியில் மூன்றாவது இடத்தை பிடித்தவர் பூமாரி.
வாழ்த்துக்கள்மா பாப்பா. இது மாதிரி நிறைய போட்டியில விளையாண்டு பரிசு ஜெயிக்கணும்.
சரி தாத்தா. இரண்டாவது இடத்தை பிடித்தவர் ரோசி. மூன்றாவது இடத்தை பிடித்தது அஞ்சலி.
ஏ அம்மா அம்மா, எவ்வளவு போட்டி தான் நடத்தினவன் தெரியலையே. சின்ன பிள்ளைகளுக்கு இவ்வளவு பரிசு கொடுத்துட்டு இருக்காவ. இனி அடுத்து பெரிய ஆட்களுக்கு எப்ப கொடுப்பாவ? நம்மளே ஒரே ஒரு பரிசு, மூணாவது பரிசு வாங்கி வச்சிருக்கோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியில தான் நம்மளுக்கு கொடுப்பாவளோ? எவ்வளவு நேரம் தான் இந்த ஒரு பரிசு வாங்க காத்துட்டு இருக்குது. நான் ஒரு நாலஞ்சு போட்டியில தான் கலந்துக்கிட்டேன். ஆனா ஏகப்பட்ட போட்டி நடத்தியிருக்காவ போல இருக்கே. நடந்து முடிந்த சாப்பாடு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இப்பொழுது தலைவர் பரிசுகளை வழங்குவார்.
ஹை, சாப்பாட்டு போட்டிக்கு பரிசு கொடுக்க போறோம். எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான். தலைவரே, நான் தான் முதல் பரிசு.
குழந்தை, அவியலே கூப்பிடுவா குழந்தை, எதுக்கு கத்திட்டு கிடக்கா?
ஏங்க, மறந்துடக்கூடாதுல்ல. நானே கஷ்டப்பட்டு சாப்பிட்டு தான் பரிசு வின் பண்ணியிருக்கேன். எல்லா கூட்டத்துலையும் என்னையும் மறந்துடக்கூடாதுல்ல, கரெக்டாக தரணும்ல.
அதெல்லாம் தருவாவ குழந்தை, பேர் எழுதி வச்சிருக்காவ, தருவாவ.
ஏங்க, என்ன பரிசு தருவா எனக்கு?
தெரியலையே குழந்தை, எல்லா பரிசையும் gift back பண்ணில தராங்க. வாங்கிட்டு வந்து என்ன பரிசுன்னு பாத்துக்க.
ஐயோ, அதில் என்ன இருக்குன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கேன்.
சாப்பாடு போட்டியில் மூன்றாவது பரிசு ரோசாப்பூ. இரண்டாவது பரிசு செல்லம்மா. முதல் பரிசு குழந்தை. தலைவரே, உள்ள அப்படி என்ன பரிசு வச்சிருக்கிய?
அதுவாமா, வாங்கிட்டு போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
புது பட்டு புடவை இருக்கோ? 10 பவுன்ல செயின் இருக்குமா? இல்ல 1.5 லட்சம் ரூபாயில போன் இருக்குமா? ஏக்கா, ஆடி கார் இருக்குக்கா. இதுக்குள்ளயா? அப்படின்னா பொம்மை காரா? ஐயோ தலைவரே, பொம்மை கார்லாம் வேண்டாம், ஒரிஜினல் கார் வேணா கொடுங்க. இல்லக்கா, காரோட சாவி வச்சிருக்கோம். என்னது, ரெண்டாவது பரிசுக்கே காரா? அப்படின்னா முத பரிசுக்கு ஃப்ளைட்டா? ஏக்கா, உங்களுக்கு ரொம்ப ஆசைக்கா. வீட்ல போய் என்ன இருக்குன்னு பிரிச்சு பாருங்க, டம்ளர் இருந்தாலும் இருக்கும். என்னது டம்ளரா? இதுக்கா நான் கஷ்டப்பட்டு விளையாண்டேன்? ஏக்கா, நீங்க கஷ்டப்பட்டு விளையாடல, கஷ்டப்பட்டு சாப்பிட்டிருக்கீங்க. தலைவரே, என்ன தலைவரே, வெறும் டம்ளருங்க. உங்க தகுதிக்கு இந்த மாதிரி பரிசுலாம் வாங்கி வைக்கலாமா?
அம்மா, உள்ளுக்குள்ள என்ன பரிசு இருக்குன்னுலாம் எங்களுக்கு தெரியாதுமா. விழா குழு தான் முடிவு பண்ணி எல்லாருக்கும் பரிசு வாங்கி பேக் பண்ணி தந்திருக்காங்க. யார் என்ன மாதிரி விளையாண்டுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பரிசு இருக்கும். சின்னதோ பெருசோ சந்தோஷமா வாங்கிட்டு போங்கம்மா. சின்ன பிள்ளைல எப்படி துள்ளி குதிச்சு வந்து அழகா பரிசு வாங்கிட்டு போச்சுவே. நம்மளும் அதே மாதிரி தான் மனசோட வந்து வாங்கணும். அதுதான் வேணும் இதுதான் வேணும்லாம் நினைக்க கூடாது.
ம், சரிங்க தலைவரே. நான் இன்னும் ரெண்டு மூணு போட்டியில ஜெயிச்சிருக்கேன்.
ம், சரிங்கம்மா, இந்தாங்க பரிசு.
ம், நன்றி தலைவரே. ஏல, நான் பரிசு வாங்குறது போட்டோ எடுல, பார்த்துட்டே நிக்கிறியே எதுக்கு?
எனக்கு தான் ஒன்றாவது பரிசு, ஒன்றாவது பரிசு, ஒன்றாவது பரிசா தாங்க.
ஒன்னாவது பரிசு தாம்மா, தெரிஞ்சுதானே தந்துட்டு இருக்கோம். வாழ்த்துக்கள்மா.
ஆ, thanks, thanks. ஐ, ரொம்ப வெயிட்டாக இருக்கு. ஏதோ உள்ளுக்குள்ள பெரிய பரிசாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல போனோடனே பிரித்து பார்த்துடணும்.
இந்த நெட்டச்சிலாம் போய் பரிசு வாங்கியா. நானும் என் பிள்ளையும் ஒரு போட்டியில கூட ஜெயிக்கல. மம்மி, நான் ஒரு போட்டியில ஜெயிச்சிருக்கேன். அது உன் புருஷன் உன்னைய தூக்கிட்டு ஓடினதுனால ஜெயிச்சா. இல்லனா அதுலயும் நீ தோத்துருப்ப பிரியங்கா. ஒரு போட்டியில கூட ஜெயிக்கல. உன்னை பெத்து இவ்வளவு நல்லா படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? படிக்காத அவெல்லாம் எல்லா போட்டியிலும் ஜெயிச்சிட்டு கிடக்கா. படிச்ச பிள்ளை நீ அறிவான பிள்ளைன்னு நான் நினைச்சேன். ஒரு போட்டியில கூட ஜெயிக்கலையே. மம்மி, படிச்சதுக்கு தகுந்த மாதிரி எங்க கேம் வைக்கிறாங்க. ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா கேம் வைக்கிறாங்க. அதுல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே. படிச்சிருந்து என்ன பிரயோஜனம்? அந்த சரோஜாவும் குழந்தையும் ஒழுங்கா படிக்கவே இல்ல. பெரிய வீட்டுக்கு மருமவளா போயிட்டாளுவே. இந்த போட்டியிலும் ஜெயிச்சு ஜெயிச்சு பரிசு வாங்கியாளுவே. நீ என்னடானா பார்த்து பார்த்து மறைச்சிக்கிட்டே நில்லு. உனக்கு ஒழுங்கா ஒரு கோலம் போட தெரியுதா? எப்படி போடுறது எப்படி புள்ளி வைக்கிறதுன்னு என்கிட்ட கேட்டு நான் போடுற கோலத்தையும் கெடுத்து விட்டா. இல்லைன்னா நானாவது ஜெயிச்சிருப்பேன். அந்த செல்லம்மா கூட ரெண்டாவது மூணாவது பரிசுன்னு ரெண்டு மூணு போட்டியில ஜெயிச்சு வச்சிருக்கா. என்னையால ஒரு போட்டியில கூட ஜெயிக்க முடியல. அந்த கோலம் போடுற போட்டியிலேயே நான் அழகா ஜெயிச்சிருப்பேன். சும்மா மம்மி என்ன பண்ணோம் மம்மி என்ன பண்ணோம்னு என்னைய ஒண்ணுமே பண்ண விடல. மம்மி வாய மூடு பிரியங்கா. இப்படி இருந்தா உன் மாமியார் தான் உன்னை மதிப்பாவளா இல்ல உன் புருஷன் தான் உன்னை மதிப்பாரா? சமையல் போட்டி நடந்தது, அதுல ஒரு சுடு தண்ணியாவது உனக்கு ஒழுங்கா வைக்க தெரிஞ்சுதா? அதுலயும் தோத்துட்டா. அதுலயும் அந்த சரோஜா தான் ஜெயிச்சா. இப்படி எல்லாத்தையும் அவளுகளுக்கே விட்டு கொடுத்துட்டு நீ சும்மாவே நில்லு. ஒழுங்கு மரியாதை எனக்கு வீட்டுக்கு போனதுல இருந்து வீட்டு வேலையை செஞ்சு பழகு. அதை தான் போட்டியிலலாம் வைக்கிறாவ. அடுத்து புருஷன் பொண்டாட்டியை தூக்கி கொண்டு ஓடும் போட்டியில் மூன்றாவது பரிசை வென்றது பிரியங்கா சரத்பாபு. இரண்டாவது பரிசு குழந்தை மாணிக்கம். முதல் பரிசு ஆனந்த் சரோஜா. சீக்கிரம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு வந்து வாங்குங்க. தலைவர் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருப்பாரு. வாங்க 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 டக்கு டக்குன்னு. அடுத்து மாமியாரை தூக்கி கொண்டு ஓடும் போட்டியில் மூன்றாவது பரிசு அனுஷ்கா தனலட்சுமி. இரண்டாவது பரிசு ஷில்பா புஷ்பா. முதல் பரிசு பச்சைக்கிளி சாவித்ரி. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க. உரியடிக்கும் போட்டியில் முதல் பரிசு ஆனந்த், இரண்டாவது பரிசு கார்த்திக், மூன்றாவது பரிசு மாதவன். அடுத்து பொங்கல் கோலம் போட்டியில் மூன்றாவது பரிசு பச்சைக்கிளி, இரண்டாவது பரிசு ரோசாப்பூ, முதல் பரிசை வென்றவர் சரோஜா. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க. அடுத்து பாட்டு போட்டியில் மூன்றாவது பரிசை வென்றவர் செல்லம்மா, இரண்டாவது பரிசு சாமி, மூன்றாவது பரிசு சரோஜா. சமையல் போட்டியில் முதல் பரிசு சரோஜா, இரண்டாவது பரிசு சாவித்ரி, மூன்றாம் பரிசு நீலாம்பரி.
வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த விளையாட்டு போட்டிகளில் அதிகமாக ஜெயித்த நபருக்கு 3 லட்சம் ரூபாய் பரிசு தொகை தலைவர் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பரிசை தற்பொழுது தட்டிச் செல்பவர் யார் என்று தலைவர் அறிவிப்பார்.